சாமி சாமி இந்து சாமி பரமாத்மா சாமி, வேங்க வயல்ல மலத்தை கலந்துருக்கான் சாமி, அந்த தண்ணி நீ குடி சாமி, குடிச்சு காட்டு சாமி. அங்க இருந்து இங்க பெரம்பலூர்ல சாக்கடை தண்ணி குடிச்சு 2 பேரும் செத்துருக்கான் சாமி, வா பரமாத்மா, இதெல்லாம் காப்பாற்ற மாட்டியா? வடக்குல குஜராத்ல இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் நீ வந்து கரெக்டான சாமியா சாமி? ஊழல் பண்ணிட்டு பணத்தை அடிச்சுட்டு ஓடிடுறதுக்கு நீ உண்மையிலேயே கடவுள்னு அவதாரமா இருந்தா தண்ணி எல்லாம் நாசமா போகுது, நதியெல்லாம் இணைக்கல, ஒரே இந்தியான்னு சொல்ற கடவுள்ஜி கடவுள்ஜி, உணவுல கூட பிரிவினை இருக்குஜி, நீ நல்லா மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற ஜி, மாட்டு கறியை திங்கிறவனு என்ன கடுமை.
இல்லை, இது கடுமையான வார்த்தை இல்லையா?
இந்த மோடி குஜராத் ஆளு பிரதமர்னு சொல்லி இந்தியன் என்று சொல்லி என்ன ஆளுவ, ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழன், ஒரு ஒரிசா பெண்ணை திருமணம் சொல்லி கொண்ட ஒரு தமிழன், விஜி பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசுன்னு சொன்னதே இந்த மோடிக்கு ஏத்துக்க முடியல, இந்த அமித்ஷாவுக்கு ஏத்துக்க முடியலன்னா இவங்க என்ன இந்திய தேசியம் பேசுறாங்க? இந்த சாமிஜி சாமிஜின்னு பரமாத்மா பரமாத்மா, நீ சமமா இல்ல பார்க்கணும், ஏழை பணக்காரன் எல்லாரையும் சமமா தானே பார்க்கணும், மத பிரச்சனையே இல்லாத நீ தான் பரமாத்மான்னு எல்லாத்துக்கும் வந்து சமமா நடந்திருக்கணுமே, அம்மா ஜெயலலிதா மாதிரி நீ வாழ்ந்திருக்கணுமே, போய் ருத்ராட்ச கொட்டிய தலையில போட்டு டங்கு டங்குன்னு ஆடிட்டா நீ சாமி ஆயிடுவியா? மோடி வந்து எங்கேயுமே வந்து ஒற்றுமையா இந்தியர்கள் இருக்கக்கூடாது, எதையாவது ஒரு சண்டை போடணும். ஒண்ணு இஸ்லாமியர் மத மோதல் போடணும், இல்ல கிறித்துவத்தோட மோதணும், இல்லைன்னா இந்துக்கள் இந்துன்னு சொன்னதே வெள்ளக்காரன் வெள்ளக்காரன் போயிட்டான் சொன்ன இந்த இந்து என்ற சொல் மட்டும் இங்க வச்சுட்டு இருக்கிறோம். இப்ப மோடி கணக்கு என்னன்னா வடக்கு தெற்குன்னு பிரிச்சுட்டோம்னா அங்க இவங்க 2 பேரும் அடிச்சுப்பாங்க. தமிழர்கள் கட்டின கோயில் தெரியல ஒரிசா.
எந்த கோயில் சொல்றீங்க? ஜெகநாதர் கோயிலா?
ஆமா, பூரி ஜெகநாதர் கோயில் யார் வழிபட்டது? என்கிட்ட ஆதாரம் இருக்கு. மோடி வரலாம், அமித்ஷா வரலாம், நேருக்கு நேர் என்ன ஆதாரம் இருக்குன்னு என்கிட்ட கேட்கலாம்.
கோவில் கட்டியதே இப்போ தமிழர் தான் அப்படின்னு.
தமிழர் கட்டியது மட்டும் இல்லை, அது வணங்கியதும் தமிழர்கள் தான். குஜராத்துக்காரங்களுக்கு என்ன தெரியும்? ஊழல் பண்ண தெரியும். பல லட்சம் கோடி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வந்து ஒட்டுமொத்தமா ஆட்டை போட்டது குஜராத்தில் வாழ்ந்த ஷாக்களும்.
இல்லை, இப்போ இல்லை, இந்த பேச்சு குஜராத் மக்களுக்கு எதிரான பேச்சு கிடையாதா?
எப்படி எதிராக வரும்?
அவர் பேசினார்ல, அவர் பேசினதை நீங்கள் வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானு சொல்றீங்க. இப்போ நீங்கள் பேசுறது அதே மாதிரி தானே?
நான் வேட்புமனு நிற்கலையே, நான் இந்த நாட்டினுடைய அவதார புருஷன் இல்லையே. இங்கிருந்து விலகி போய் bjpக்கு ஆதரவு கொடுத்த மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் அவங்களுக்கூடவும் யுத்தம் பண்ண வேண்டும். யுத்தம் என்பது சமாதி முன்னாடி உட்கார்ந்து கண்ணை மூடி உட்கார்றது யுத்தம் இல்லை. இப்ப அண்ணன் எடப்பாடியார் செய்யறாரு, இதுதான் உண்மையான நிஜ யுத்தம். அதுதான் திமுகவை வீழ்த்துற யுத்தம்.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழர் சேனை அமைப்பின் தலைவர் திரு Erimalai Ramachandran அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நலமா இருக்குங்களா?
இப்போ வந்து பிரதமர் மோடி அவர்கள் ஒடிசாவில் பேசிய விவகாரம் பெரிய அளவில் ஒரு சர்ச்சை ஏற்படுத்துச்சு. ஏன்னா பூரி ஜெகநாதர் கோவிலினுடைய அந்த சாவி, கருவூலம் சாவி அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கு போயிருச்சு அப்படின்னு சொல்லி பேசினார். இதை முதல்வர் ஸ்டாலின் உட்பட பலரும் வந்து தமிழர்களை வந்து திருடர்களாக நீங்கள் சித்தரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அதெல்லாம் கண்டனம் தெரிவித்தாங்க. ஆனால் அவர் முற்றிலும் முழுமையாக வந்து கோட் பண்ணி காட்டினது வி.கே. பாண்டியன் அவர்களை தான். அங்கே இருக்கக்கூடிய ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு நபர். ஆனால் அங்கேயே வந்து பூர்வீகமாக குடிபெயர்ந்துட்டார். அங்கே இருக்கக்கூடிய ஒடிசா பெண்ணையும் திருமணம் செஞ்சு அங்கே செட்டில் ஆகிட்டார். அவர் வந்து இன்னைக்கு தவிர்க்க அரசியலில் ஒடிசா அரசியலை தவிர்க்க முடியாத ஒரு நபராக மாறி இருக்கிறாரு. அவரை தொடர்ந்து டார்கெட் செய்யக்கூடிய வகையில் வந்து அமித்ஷா உட்பட பலரும் வந்து பிரச்சாரம் பண்ணுறாங்க. அமித்ஷா உட்பட மேலே ஒடிசாவை தமிழன் ஆள்வதா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருக்கிறாரு. இதெல்லாம் வந்து எந்த மாதிரியான பேச்சா பார்க்குறீங்க? இந்த பேச்சுக்கள்லாம் முதல்ல சரின்னு நினைக்கிறீங்க?
இல்ல, உலகத்துல வந்து மலேசியா, சிங்கப்பூர், லண்டன் போன்ற பகுதிகளெல்லாம் கூட தமிழர்கள் வந்து உயர் பதவியில் இருக்கிறாங்க, அமைச்சராக இருக்கிறாங்க, மேயரா இருக்கிறாங்க பல்வேறு நாடுகள்ல. இது இந்தியாவினுடைய ஒரு மாநிலம், ஒரு அங்கம் தான் தமிழ்நாடு. வெளிநாடுகள்ல இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, எந்த ஒரு கேள்வியும் இல்லை. தமிழ் மொழியை வந்து இரண்டாவது மொழியாக கூட பல நாடுகள்ல வச்சிருக்காங்க. ஆனா இந்த மோடி குஜராத்தாலு பிரதமர்னு சொல்லி இந்தியன் என்று சொல்லி என்ன ஆளுவ, ஒரு தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தமிழன், ஒரு ஒரிசா பெண்ணை திருமணம் சொல்லிக்கொண்ட ஒரு தமிழன், விஜி பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசுன்னு சொன்னதே இந்த மோடிக்கு ஏத்துக்க முடியல, இந்த அமித்ஷாவுக்கு ஏத்துக்க முடியலன்னா இவங்க என்ன இந்திய தேசியம் பேசுறாங்க? இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்க இல்லையா? ரெண்டு பேருமே தெற்கு ஒரு பேச்சும் வடக்கு ஒரு பேச்சும் பொய் பேசுறாங்க. தெற்கில் வரும்பொழுது
இல்லை, தமிழ்நாட்டில் தமிழர்கள் ஆளணும் அப்படின்ற ஒரு கோரிக்கை பிரதானமாக தமிழ் தேசியவாதிகள் வைக்கும் பொழுது நீங்கள் உட்பட வைக்கிறீங்க.
நானும் தான் வைக்கிறேன்,
அப்போ ஒடிசாவை ஒடிசா மக்கள் தான் ஆளணும், ஒடிசாவை சேர்ந்த ஒரு நபர் தான் ஆளணும்னு சொல்றதுல எந்த விதத்தில் சரி தவறுன்னு சொல்றீங்க?
தான் நானும் சொல்றேன். பா மோடிஜி, மோடிஜி வா மோடிஜி, அந்த கருத்து தமிழ்நாட்டுக்கும் பொருந்தும் மோடிஜி. தமிழ்நாட்டில் இருக்கிற இன்றைய தலைமை அமைச்சருடைய பூர்வீகமும் தாய்மொழியும் என்னன்னு தெரிஞ்சுக்குங்க மோடிஜி. முதல்ல தெற்கிலிருந்து நாகரிகம் வடக்கு நோக்கி போனது மோடிஜி. இங்க இருந்து தொடங்கு மோடிஜின்னு நான் சொல்றேன். இங்க இருந்து தொடங்கு, நீ எதுக்கு தமிழ்நாட்டுல இருந்து தொடங்கு?
தமிழ்நாட்டு தமிழன் ஆளணும் அப்படின்ற கோரிக்கையை பிரதானம்
ஆமா, நாங்க உங்க பின்னாடி நிக்கிறோம் மோடிஜி, எதுக்கு கஷ்டம்? நீ வந்து பிராமணியத்தினுடைய கோட்பாடை உள்ள வச்சுக்கிட்டு முதல்ல ஆரியம் திராவிடம்னு இருந்துச்சு. வடக்கில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஆரியர்கள் போலவும் தெற்கில் இருக்கிறவர்களெல்லாம் திராவிடர் போலவும் ஒரு பொய்யான ஒரு இருந்துச்சு. ஆரியம் திராவிடம் என்பது இந்திய கோட்பாடுல ஒண்ணுதான். நான் வடக்க இருக்கிறவனும் தெற்க இருக்கிறவனும் இந்தியன் தான். இந்திய ஒருமைப்பாட்டின் கீழ் எடுத்தீங்கன்னா அப்படி ஒண்ணு இல்லை. ஆனா மோடி வந்து எங்கேயுமே வந்து ஒற்றுமையா இந்தியர்கள் இருக்கக்கூடாது, எதையாவது ஒரு சண்டை போடணும். ஒண்ணு இஸ்லாமியர் மத மோதல் போடணும், இல்ல கிறித்துவத்தோட மோதணும், இல்லைன்னா இந்துக்கள், இந்துன்னு சொன்னதே வெள்ளைக்காரன், வெள்ளைக்காரன் போயிட்டான் சொன்ன இந்த இந்து என்ற சொல் மட்டும் இங்க வச்சுட்டு இருக்கிறோம். அப்போ இதுக்குள்ளே சாதி ரீதியா நாங்கள் ஆல்ரெடி ஏற்கனவே பிரிஞ்சுதான் இருக்கு. குடிகளா இருந்தவர்கள் இன்றைக்கு வந்து சாதி சண்டை மோதல்கள் வந்து அதிகமாக தான் இருக்கு. இப்ப மோடி கணக்கு என்னன்னா, வடக்கு தெற்குன்னு பிரிச்சுட்டோம்னா அங்க இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுப்பாங்க. அந்த நேரத்துல நாம வந்து ஓனாயா வந்து நம்ம குளிர் காஞ்சிடலான்னு ஒரு தப்பான கணக்கை இந்த மோடி பண்றாரு.
இல்லை, இப்போ வடக்கு வெர்சஸ் தெற்கு அப்படின்ற ஒரு கோணத்தை உருவாக்குறாருங்கிறீங்களா?
ஆமா, திட்டமிட்டு வந்து பிரிவினைவாதம் பேசுறாரு மோடி. இவர் மீது வந்து நீதிமன்றம் தானா முன் வந்து அவர் மீது வழக்கு போட்டிருக்கணும். அமித்ஷா மீது வழக்கு போட்டிருக்கணும். இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாருன்னு நீதிமன்றமே வழக்கு போடலாம். ஆனா இந்த நீதிமன்றம் கண்டும் காணாம இருக்கு. தேர்தல் ஆணையமும் இதுக்கு வந்து அவங்களுடைய வேட்புமனை வந்து தள்ளுபடி பண்ணலாம். ஏன்னா இந்த மாதிரி மத ரீதியான பிரச்சனைகள் இந்திய கட்டமைப்புக்கு எதிரான இருக்கிற பிரச்சனையை பேசுகின்ற பொழுது இந்த தேர்தல் ஆணையமே இவங்க ரெண்டு பேருடைய வேட்புமனையை நிராகரிக்கலாம். ஆனா இது ரெண்டும் செய்யல. இவங்க இந்த தேர்தல் ஆணையம் வந்து மோடியினுடைய கைப்பாவையா செயல்பட்டு இருக்கு. அதனாலதான் இவங்க ஆட்டம் போடுறாங்க. இந்த ஆட்டம் என்பது தமிழர்களுக்கு எதிராக வி.கே. பாண்டியன் ஒரு தமிழன் வரக்கூடாது. குறிப்பா வடக்கில் இருக்கிற ஏற்கனவே தமிழர்கள் வாழ்ந்த தமிழர்கள் கட்டிய கோயிலுடைய, தமிழர்கள் கட்டின கோயில் தெரியல ஒரிசா.
எந்த கோயில் சொல்றீங்க? ஜெகநாதர் கோயிலா?
ஆமா, பூரி ஜெகநாதர் கோயில் யார் வழிபட்டது? என்கிட்ட ஆதாரம் இருக்கு. மோடி வரலாம், அமித்ஷா வரலாம், நேருக்கு நேர் என்ன ஆதாரம் இருக்கு என்கிட்ட கேட்கலாம்.
கோவில் கட்டியதே இப்போ தமிழர் தான் அப்படின்னு.
தமிழர் கட்டியது மட்டும் இல்லை, அது வணங்கியதும் தமிழர்கள் தான். பூரி ஜெகநாதர் கோயில் தமிழருடையது. இந்த வரலாறு தெரியாத இந்த மோடியும் அமித்ஷாவும் குஜராத்துக்காரங்க என்ன தெரியும்? ஊழல் பண்ண தெரியும். பல லட்சம் கோடி இந்தியாவினுடைய பொருளாதாரத்தை வந்து ஒட்டுமொத்தமா ஆட்டை போட்டது குஜராத்ல வாழ்ந்த ஷாக்களும்.
இல்லை, இப்போ இல்லை, இந்த பேச்சு குஜராத் மக்களுக்கு எதிரான பேச்சு கிடையாதா?
எப்படி எதிராக வரும்? நான் இந்தியன், நான்
குஜராத்காரவங்க இந்த மாதிரி கொள்ளையடிப்பாங்க, ஊழல்வாதின்னு சொல்றீங்க.
ஆமா,
அதுக்கும் நீங்க சொல்ற பேச்சுக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்குறேன்.
எது
அவர் பேசினார்ல, அவர் பேசினதை நீங்க வந்து இந்திய இறையாண்மைக்கு எதிரானு சொல்றீங்க. இப்போ நீங்க பேசுறது அதே மாதிரி தானே கேட்குறேன்.
நான் வேட்புமனு நிற்கலையே, நான் இந்த நாட்டினுடைய அவதார புருஷன் இல்லையே, நான் ஒன்னும் கடவுளா பிறக்கலையே. அவர் தானே கடவுள்னு சொல்லிட்டு இருக்கிறாரு.
கடவுளின் அவதாரம் சொல்றாரு.
ஒரு அவதாரம், கடவுளின் அவதாரம். மோடி, நீ உண்மையிலேயே கடவுள்னு அவதாரமா இருந்தா தண்ணியெல்லாம் நாசமா போகுது, நதியெல்லாம் இணைக்கல, ஒரே இந்தியான்னு சொல்ற கடவுள் ஜி கடவுள் ஜி, இங்க ஏழை பணக்காரன் இருக்கிறான் ஜி, உணவுல கூட பிரிவினை இருக்கு ஜி, நீ நல்லா மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற ஜி, மாட்டு கறியை திங்கிறவனு என்ன கடுமை, மாட்டு மூத்திரத்தை குடிக்கிற ஜி, இங்க மாட்டு சாணியை கரைச்சி ஜூஸா குடிக்கிற ஜி, நீங்க நடுத்தர மக்கள் வந்து மாட்டினுடைய ரத்தம் தான் பாலு ஜி, ரத்தம் தான் பாலு ஜி, அதுவே அசைவம் தான் ஜி, பால் அசைவம் ஜி.
இல்லை, இது கடுமையான வார்த்தை இல்லையா?
அவங்கள வந்து நீ வந்து மாட்டு இறைச்சி சாப்பிட்றவன கீழா பாக்குற ஜி. இந்த ஜி ஜி தான் அதிகமா ஏற்றுமதி செய்யறாங்க ஜி. பசுமாடு கொலைகள் அதிகமா செய்யறதே வடக்கில் இருக்கிற அந்த ஜிங்க தான் ஜி. இதெல்லாம் பேச மாட்டேற. கடவுளின் அவதாரம் ஒரு எத்தனை தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா.
ராம் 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 ராம்னு சொல்லிட்டு இருக்கிற மக்களை எல்லாம் வந்து காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா கைது செய்யும் அப்படின்னு ஹரியானாவில் பேசுறாரு.
இங்க கேளுங்க, இதே கருணாநிதி ஒரு நேரத்தில் ராமர் என்ன என்ஜினியரான்னு கேள்வி கேட்டார். கருணாநிதி கேட்டார் ஒரு நேரத்துல. அப்ப அந்த நேரத்துல கேட்டாரு, கருணாநிதி கைது செய்யப்படுறாரு. இந்த வாஜ்பாய் போன்றவங்க ஐயோ முய்யோன்னு கத்துனாங்க. அவங்கெல்லாம் இந்து இல்லையா? ராமரை இழிவுபடுத்தி பேசிய கருணாநிதிக்கு வக்காலத்து வாங்கின ஒரு கால bjp வக்காலத்து வாங்குச்சு. என்ஜினியரான்னு கேட்டு இழிவுபடுத்தணுங்கிற வக்காலத்தை வாங்குச்சு. அப்போ இந்துன்னு சொல்லி திரியிற ராம் ராம்னு சொன்ன மும்பையில் இருக்கிற காலாராமன் கோயில் வரலாறு உனக்கு தெரியுமா? அண்ணல் அம்பேத்கர் போன காலாராமன் கோயில் என்னன்னு தெரியுமா? சராயு நதியில் இறந்து போன அயோத்தி என்பது தமிழருடைய பகுதி தெரியுமா? அயோத்தி என்பது ஆய் ஓட்டி என்றதான் அயோத்தி. ஒரு காலத்தில் தாய்வழி சமூகமாய் இருந்த தமிழர்கள் அந்த ஆட்சியை வீழ்த்தி ஆணாதிக்க ஆட்சி நிறுவப்பட்ட இடம்தான் அயோத்தி. ஆய் என்பது தமிழில் தாயை குறிக்கும், ஆத்தாவை குறிக்கும், பாட்டியை குறிக்கும், ஒரு பெண்ணை குறிக்கிறது இல்லையா? இன்றைக்கு இருக்கிற நதிகள் எல்லாம் நாசமா போயிட்டு இருக்கு. இந்த சாமிஜி சாமிஜின்னு பரமாத்மா, பரமாத்மா நீ சமமா இல்ல பார்க்கணும். ஏழை பணக்காரன் எல்லாரையும் சமமா தானே பார்க்கணும். சாதி எல்லாரும் ஒழிச்சு இருக்கணுமே. மத பிரச்சனையே இல்லாத நீ தான் பரமாத்மான்னு எல்லாத்துக்கும் வந்து சமமா நடந்திருக்கணுமே. அம்மா ஜெயலலிதா மாதிரி நீ வாழ்ந்திருக்கணுமே. போய் ருத்ராட்ச கொட்டியை தலையில போட்டு டங்கு டங்குன்னு ஆடிட்டா நீ சாமி ஆயிடுவியா? ஒரு அப்போ இந்த மோடி இந்துக்கள்னு சொல்லப்படுகின்ற இந்த மக்கள் வணங்குகின்ற இறைவனையே இந்த மோடி கொச்சப்படுத்தி இருக்கிறாரா இல்லையா?
இது எப்படி கொச்சைப்படுத்துறோம்? அவர் வந்து சொல்றாரு தன்னுடைய கடவுள், நான்
அதைத்தான் சொல்றேன். அப்ப கடவுள் இல்ல இல்ல, நாங்க வந்து ஒரு வச்சிருக்கோம். கடவுள் என்பவன் அனைத்து மக்களுக்கானவன். ஒரு கடவுள்னா எல்லா சிக்கலுக்கும்
கடவுள் என்னை அனுப்பியிருக்கிறார், ஏதோ ஒரு விஷயத்துக்காக தான் என்னை அனுப்பியிருக்கிறாரு, பயாலஜிக்கலாக நான் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, அது என்னுடைய தாயின் மறைவிற்கு பிறகு தான் நான் அதை உணர்ந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு.
தூதுவன். என்ன விஷயத்துக்கு வந்திருக்கு எல்லாம் சொல்லுவாங்கப்பா.
அது வந்து ஏதோ ஒரு விஷயம் அப்படின்றத மக்களுக்காக நான் சேவை ஆற்ற வந்திருக்கிறேன், அதை கடவுள் அதுக்காக தான் அனுப்பியிருக்கிறார். அந்த கோணத்தில் எடுத்துக்கலாம். அதை
இல்ல இல்ல, நீங்க இந்தியா என்பது பல மதங்களில் பல தேசிய இனங்களில் கூட்டுதானே. நீ பரமாத்மான்னு சொல்றிய, சீக்கியத்துல பரமாத்மான்னு சொல்றாங்களா? பௌத்தத்துல பரமாத்மான்னு சொல்றாங்களா? கிறித்துவத்துல பரமாத்மான்னு சொல்றாங்களா? இஸ்லாம்ல பரமாத்மான்னு சொல்றாங்களா? அப்ப நீ யார்? நீ இந்திய மண்ணுக்கு பொதுவான ஆளா? நீ மோடியை கேட்கிறேன், நீ இந்திய நாட்டுக்கு பொதுவான ஆளா? அப்ப எங்களெல்லாம் இஸ்லாம் கிறிஸ்துவர் எல்லாரையும் ஏமாத்திட்டு நீ வந்து உக்காண்டியா? அப்படி இருந்தா ஒரு இந்து இன்னொரு இந்து கோயிலுக்குள் போக முடியலையே. பரமாத்மா வா தமிழ்நாட்டுக்கு, தீவெட்டிப்பட்டி கூட்டு போற, நீ தான் சாமியாச்ச, வந்து கூட்டு போ. கூட்டு போக முடியுமா உன்னால? அப்புறம் நீ என்ன இந்து, என்ன சாமி நீ இல்லையா? சாமி சாமி இந்து சாமி, பரமாத்மா சாமி, வேங்க வயல்ல மலத்தை கலந்துருக்கான் சாமி, அந்த தண்ணி நீ குடி சாமி, குடிச்சு காட்டு சாமி இல்லையா? அங்க இருந்து இங்க பெரம்பலூர்ல சாக்கடை தண்ணி குடிச்சு 2 பேரும் செத்துருக்கான் சாமி, வா பரமாத்மா, இதெல்லாம் காப்பாற்ற மாட்டியா? வடக்குல குஜராத்ல இருக்கிற மக்களுக்கு மட்டும்தான் நீ வந்து கரெக்டான சாமியா சாமி, ஊழல் பண்ணிட்டு பணத்தை அடிச்சுட்டு ஓடிடுறதுக்கு கேட்கிற கேள்வி இருக்கா இல்லையா? இது எல்லாம் இந்த புரிஞ்சு கொள்ளாத தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த இவங்க பின்னாடி எல்லாம் போறாங்கன்னா இது எப்படி இந்த மண்ணை வந்து ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு நிகரானவன்னு எப்படி கொண்டு வருவாங்க? ஒரு சமத்துவத்தை எப்படி கொண்டு வருவாங்க? எல்லா மதமும் பொதுவானு எப்படி கொண்டு வாங்க? இதையெல்லாம் பொதுன்னு சொல்ற இன்றைக்கு நான் பார்த்த தலைவர்களிலே அண்ணன் எடப்பாடியார் மட்டும்தான் இருக்கு. நான் என்ன மிகைப்படுத்தி சொல்லணும்னு இல்லை, நான் நேரா பார்த்தேன், நேரா பேசியிருக்கேன். அவரு தான் அம்மா இவங்க மாதிரியே இருக்காங்க, ஜெயலலிதா மாதிரி இருக்காங்க, எம்ஜிஆர் மாதிரி இருக்கிறாங்க, இவர் இருக்கார் இங்க இவருக்கு.
ஓ, அப்போ ரெண்டு பேர் மாதிரி அவருடைய ஒரு இன்ஸ்பிரேஷனாக தான் இவர் இருக்காரா?
ஆமா, பழகிறதுல எல்லோரோடையும் தொட்டு பழகுவதில் நீ தீட்டு அப்படி இப்படின்னு பேதம் பிரிக்காம எம்ஜிஆர் பார்த்தோன்னா எல்லாரையும் கட்டி பிடிச்சி நீங்க பார்த்துருப்பீங்க புகைப்படம்லாம். ஆளுமையில அம்மாவுக்கு நிகரா இவர் இருக்கார். அவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை தான், திமுக வீழ்த்தணும் அவ்வளவுதான். ஆனா எம்ஜிஆருக்கும் ஒரே பிரச்சனை தான், திமுக வீழ்த்தணும், திமுக இது மாதிரி துரோகம் பண்ணிடுச்சு அப்படின்னு கணக்கிட்டு வந்தாங்க. ஆனா இங்க அண்ணன் எடப்பாடியாருக்கு வந்து பல்வேறு சிக்கல்கள். ஏற்கனவே ஒன்னா இருந்த கட்சியில பல பேர் பல ஆளுமைகள்லாம் அது மேம்போக்கா இருந்து பொருளாதாரத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் பொருளாதாரத்தில் முன்னேறி போனவர்கள் இங்கிருந்து விலகி போய் bjpக்கு ஆதரவு கொடுத்த மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லாம் அவங்களுக்கூடவும் யுத்தம் பண்ண வேண்டியிருக்கு. யுத்தம் என்பது சமாதி முன்னாடி உட்கார்ந்து கண்ணை மூடி உட்கார்றது யுத்தம் இல்லை. இப்ப அண்ணன் எடப்பாடியார் செய்யறார, இதுதான் உண்மையான நிஜ யுத்தம். அதுதான் திமுகவை வீழ்த்துற யுத்தம். அதெல்லாம் அண்ணன் வந்து ரொம்ப தெளிவா இருக்கார். அதனால தமிழ் குடிகள், தமிழ் தேசியம் பேசுற தமிழ் குடிகள் எல்லாம் அண்ணன் எடப்பாடியார் கரத்தை, புரட்சி தமிழர் கரத்தை வலுப்படுத்தணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
நிச்சயமாக பல்வேறு கேள்விகளுக்கு ரொம்ப தெளிவாக பதில் சொன்னீங்க. எங்களுடைய அரங்கிற்கு வந்து நேர்காணல் அளித்ததுக்கு மிக்க நன்றி.